ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். சருமத்தை பொலிவாக்குறதோட படை, சொறி, சிரங்கு, வட்டக்கடி ஆகிய பல நோய்கள் நிலைமைகளில் பயன்படுத்தக்கூடிய வண்டுகொல்லி என்ற தாவரத்தை பற்றி இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இது வந்து அகத்தி மாதிரி இலை அமைப்பை கொண்டது. அதால் சீமை அகத்தி என்று சொல்லி அழைக்கப்படுது. இதன் தாயகம் வந்து மெக்சிகோ. இது பேய் அகத்தி, பொன்னகத்தி, வண்டுகொல்லி, புழுக்கொல்லி என்ற வேறு பெயர்களாலேயும் அழைக்கப்படுது. இந்த இலைகள் வந்து எப்படி இந்த தோல் நோய்களை குணமாக்குறதுல பயன்படுத்தலாம்ன்றது தொடர்பாக இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த தாவரம் வந்து அழகான மஞ்சள் நிறமான பூக்களை கொண்டிருக்கும். சில செடிகளில் சிவப்பு நிறமான பூக்களையும் கொண்டிருக்கும். இந்த பூக்களின் அமைப்பு வந்து மெழுகுவர்த்தி மாதிரி இருக்கிறபடியாக ஆங்கிலத்தில் மெழுகுவர்த்தி செடி என்று சொல்லியும் அழைக்கப்படுது. ரிங்வேர்மை குணமாக்குறபடியாக ringworm பிளான்ட் என்று சொல்லியும் அழைக்கப்படுது. இந்த இலைகளை வந்து தேசி புளி சாறு விட்டு அரைத்து வண்டு கடித்த இடங்களில் பூசி கொண்டு வர வண்டு கடிக்கிறதால ஏற்படுற வீக்கம் வந்து வற்றி கொண்டு வரும். இந்த இலைகள் வந்து நுண்ணுயிர் கொல்லியாகவும் புழுக்கொல்லியாகவும் பயன்படுத்தப்படுது. இதில் தோல் நோய்களை குணமாக்குற கிரையோகெனிக் என்ற வேதிப்பொருள் அதிகளவில் இருக்கிறதால உலர வைக்கப்பட்ட இலைகள் அதிகளவில் ஏற்றுமதி செய்யப்படுது. இந்த இலைகள் வந்து சோப் செய்கிறதுக்கும் முகப்பூச்சுகள் தயாரிக்கிறதுக்கும் பயன்படுத்தப்படுது. வட்டக்கடி, படை, சொறி, சிரங்கு ஆகிய நோய் நிலைமைகளில் தேசி புளி சாறு விட்டு அரைத்து பூசி கொண்டு வந்தால் கூடுதலாக பலனளிக்கும். அதே நேரத்தில் சீமை அகத்தியில் செய்யப்படுற க்ரீம் வந்து தமிழ் மருந்து கடைகளில் விற்கப்படுது. இதையும் வந்து வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். இதுக்கு வந்து கருஞ்சீரகம், காட்டுச்சீரகம், கசகசா, கார்போகரிசி, நீரடி முத்து ஆகிய மூலிகைகளை வந்து தேங்காய் பால் விட்டு தனித்தனியாக அரைச்செடுத்து அரைத்த பொருட்களை ஒன்றாக சேர்த்து அதோட சீமை அகத்தி இலைச்சாறும் தேங்காய் எண்ணெய், எலுமிச்சம்பழச்சாறு விட்டு எரித்து சரியான பதத்துக்கு வந்தவுடன் தேன் மெழுகு சேர்த்து க்ரீமாக்கி விற்கப்படுது. இதையும் வந்து கூடுதலாக பயன்படுத்தி கொண்டு வர மேற்கூறப்பட்ட நோய்கள் குணமாகும். முகம் கருத்து சருமம் வறண்டு போகிற சந்தர்ப்பங்களில் வந்து முகத்தை பொலிவாக்குறதுக்காக இந்த சீமை அகத்தி இலைகளை கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து அரைச்சி முகத்தில் தடவிட்டு காலை எழுந்த உடனே இளஞ்சூட்டு தண்ணியில் கழுவி கொண்டு வர கரும்புள்ளிகள், முகத்தில் வளர்கிற சின்ன சின்ன முடிகள் ஆகியன அகன்று முகம் அழகாக காட்சியளிக்கும். ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் வண்டுகொல்லி தொடர்பான சில தகவல்களை பார்த்தோம். அதே மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்களை பெற்றுக்கொள்ள எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். நன்றி.